தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
உங்களுடைய ஜாதகத்தில் சந்தோஷ நட்சத்திரம் எது, சந்தோஷ ராசி எது, அதை நம்ம கரெக்டாக இது ஆக்டிவேஷன் பண்ணால் நம்மளும் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷத்தை குடிக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னா, ஒருத்தர் ஜாதகத்தில் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னாதிபதி அமர்ந்த நட்சத்திரமே சந்தோஷத்தை தரக்கூடியது. இவர் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. இந்த கும்ப லக்னத்துக்கு அதிபதி சனி பகவான். எப்படி இதை ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படின்னா, காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ரிஷபம். இந்த ரிஷபத்தை குறிக்கக்கூடிய இடம் வந்து சென்னை. இந்த ஜாதகர் எப்பமெல்லாம் சென்னையில் கிராஸ் ஆகிறாரோ அப்போ காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியாக பணம் நிறைய வரும். பணம் நிறைய வந்தால் என்ன வரும்? சரி, இப்போ ரோஹிணியை ஆக்டிவேஷன் பண்ணுறது எப்படி? ஏதாவது ஒரு கிருஷ்ணன் கோயிலில் போய் அன்னைக்கு மட்டும் மௌனம் விரதம், அந்த நேரத்தில் எதுவும் சாப்பிடக்கூடாது. இப்போ இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்குரியவர் இவருக்கு யார் அப்படின்னா சந்திரனா வர்றாரு. இப்போ சந்திரனா யார்? அம்மா. அப்போ இவர் கோயில் கூட அலைய வேண்டாம். இவங்க அம்மா இருந்தாருன்னா டெய்லி அம்மா காலில் ப்ளஸ்ஸிங் பண்ணிட்டு அம்மாவை சந்தோஷப்படுத்த சந்தோஷப்படுத்த ஜாதகருக்கு சந்தோஷத்தில் அப்படியே மிதப்பார். இப்படி நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. இப்படி அவங்களுக்கு ராசியாக வந்தாலும் இல்லை நட்சத்திரமாக வந்தாலும் அந்த ராசிக்கு உண்டான ஊர், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம், அதுக்கு உண்டான உணவு, அந்த காரகங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மோனிஷா. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க AstrologerNellaiAnnadurai அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்குமா?
ஓகே சார், இந்த மக்கள் எல்லாருமே வந்து ஓடி ஓடி உழைக்கிறது, சம்பாதிக்கிறது, இது எல்லாமே வந்து at end of the day மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்காக தான். இப்போ நம்ம வந்து இந்த எந்த ராசிக்காரர்கள், எந்த நட்சத்திரதாரர்கள் வந்து எப்பவுமே மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க.
அதாவது மீடியாவை திறந்தாலே முடக்கு ராசி, திதிசூன்யம், அவயோகி, அதுக்கப்புறம் 6 குடையவர், 8 குடையவர், 12 குடையவர், இப்படியே நெகட்டிவ் பேசி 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 ஏற்கனவே இவங்களே பிரச்சனையில் இருக்கிறாங்க. எந்த மீடியாவை திறந்தாலும் உனக்கு முடக்கு, உனக்கு திதிசூன்யம், உனக்கு வந்து அவயோகி, இப்படியே சொல்லி பிளாக் பண்ணுறாங்க. ஒழிஞ்சு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எந்த அமைப்பு, சந்தோஷ நட்சத்திரம் எது, சந்தோஷ ராசி எது, இதை பற்றி யாரும் சொல்கிறதில்ல. இப்போ நம்ம எல்லாருமே எதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறோம்?
ஒரு ம்
சம்பாதிக்கிறது, சேர்த்து வைக்கிறது, குழந்தைங்க, மனைவி, நம்ம எல்லா லைஃப்பும் சந்தோஷமாக இருக்கணும் தானே. இதை பற்றி யாருமே கவலைப்படுறதில்ல. இன்றைக்கி நம்ம பேசப்படுற தலைப்பு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சந்தோஷ நட்சத்திரம் எது, சந்தோஷ ராசி எது. ஏன்னா இயற்கையாகவே வந்து யாருமே இந்த யுகத்தில் சந்தோஷமாக படைக்கப்படலை. நம்ம தான் சந்தோஷத்தை உண்டு பண்ணிக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை நம்ம கரெக்டாக இது ஆக்டிவேஷன் பண்ணால் நம்மளும் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சரி, இதிலேருந்து ரிலீஃப் ஆகி சந்தோஷமாக இருக்கலாம். பாருங்கள், ஜாதகர் வந்து 27/3/1972 பிறந்திருக்கிறாரு.
ம் ம்
அதிகாலை 4:30.
இப்போ சந்தோஷத்தை குடிக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னா, ஒருத்தர் ஜாதகத்தில் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னாதிபதி அமர்ந்த நட்சத்திரமே சந்தோஷத்தை தரக்கூடியது. இவர் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. இந்த கும்ப லக்னத்துக்கு அதிபதி சனி பகவான்.
ம். ம்.
இவர் பாருங்க, கார்த்திகை 3இல் இருக்கிறார். சரி, அப்போது இந்த ராசி லக்னாதிபதி அமர்ந்த ராசி என்ன ராசி? ரிஷப ராசி. இது மேசம், இது ரிஷபம். அப்போ ரிஷப ராசி இந்த ஜாதகருக்கு சந்தோஷ ராசி.
ம்.
சரி சார், சந்தோஷ நட்சத்திரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எப்போவுமே பார்த்துடுங்க, 12ஆம் இடம் தான் நிம்மதி.
ம்.
ஏன் நிம்மதி அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து நல்லா தூங்குறான் அப்படின்னா அவனுக்கு வந்து இன்கம் வந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அப்போ இன்கம் வந்துச்சுன்னா அவன் நல்லபடியாக தூங்குவான். நாளைக்கு 10 பைசா இல்லைன்னா அவனுக்கு தூக்கம் வராது. அப்போ 12ஆம் இடம் தான் நிம்மதி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ராசி. ஏன் 12ஆம் இடம் அப்படின்னா, 4ஆம் இடத்துக்கு அது 9ஆம் இடம். 4ஆம் இடம் சுகஸ்தானம்.
ம்.
இதுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 பாக்கியம்.
ம்.
அப்போ அந்த 12ஆம் இடம் தான் அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம். இந்த 12ஆம் இடத்த அதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, லக்னாதிபதி என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், இந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு அதிபதியும் சனி தான், 12 கூடையவரும் சனி தான்.
ஓ.
அப்போ சனி நிற்கிறது கார்த்திகை 3 இல்லையா?
கார்த்திகை. ம்.
இங்கே பாருங்கள், அசுபதி இந்த கட்டத்தில் 9 பாதம் இருக்குது.
ம்.
என்னென்ன பாதம்லாம் இருக்குது? அசுபதி 4, பரணி 4, கார்த்திகை 1. அப்போ 9 பாதம் ஆச்சா?
ம்.
இவர் எங்கே நிற்கிறாரு? கார்த்திகை 3ல் நிற்கிறாரு.
ம்.
அப்போ இது கார்த்திகை 1ஓட 9 பாதம் முடிஞ்சிருது. இந்த கட்டத்தில் கார்த்திகை 3ஆம் பாதத்தில் சனி நிற்கிறாரு. அப்போ இங்கே 2, இங்கே 9, மொத்தம் 11 ஆச்சா?
ம்.
அப்போ 11 பாதம். அசுபதியிலேருந்து 11வது பாதத்தில் லக்னாதிபதி நிற்கிறாரு. இவருக்கு இவரே 12 கூடையவராக வந்துடுறாரு. அப்போ இவரும் 11ஆம் பாதத்தில் நிற்கிறாரு. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நல்லா கவனிங்க. லக்னாதிபதி நிற்கிறது 11வது பாதம், அவரே 12 கூடையவராக வந்து அவரும் நிற்கிறதும் 11வது பாதம். 11 11 பெருக்கணும். பெருக்கினா எவ்வளோ வருது? 11 11 பெருக்கினா 121 வரும்.
ஆ. ம்.
11 × 11 பெருக்கினா 121.
120.
இதில் 108 எடுத்துடணும்.
ம்.
எடுத்துட்டா மிச்சம் எத்தனை வருது? 108 எடுத்தாச்சுன்னா மிச்சம் 13 வருதா?
ம். ம். ம்.
121ல்.
ம்.
இந்த 13 அசுபதி நட்சத்திரத்திலேருந்து கணக்கு பார்க்கணும். அசுபதி இங்கே 9 போச்சா? இங்கே மிச்சம் எத்தனை இருக்குது? 9 போனால் மிச்சம் 4 இருக்கா?
ம்.
இந்த 4 இங்கே 3 பாதம் தான் இருக்குது கார்த்திகை. ஏன்னா கார்த்திகை இங்கே 1 முடிஞ்சிருது, 3 முடிஞ்சிருது.
ம்.
அப்போ ரோஹிணி 1வது பாதம் தான் இவருக்கு சந்தோஷ நட்சத்திரம். இவருக்கு சந்தோஷம் தரக்கூடிய ராசி ரிஷப ராசி, சந்தோஷத்தை தரக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. சரி சார், இது எப்படி சார் ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படின்னா,
அதுதான் கேட்க வந்தேன் இப்போ
எப்படி இதை ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படின்னா, காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ரிஷபம். இந்த ரிஷபத்தை குறிக்கக்கூடிய இடம் வந்து சென்னை. இந்த ஜாதகர் எப்பமெல்லாம் சென்னையில் கிராஸ் ஆகிறாரோ அப்போ காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசியாக பணம் நிறைய வரும். பணம் நிறைய வந்தால் என்ன வரும்?
சந்தோஷம்.
சந்தோஷம் வந்துடும். அப்போது ஜாதகருக்கு கூடிய
இப்போ இவர் வந்து சென்னை இல்லையா சார்? இப்போ பிறந்த இடம் சென்னையா இல்ல தூத்துக்குடி?
பிறந்த இடம் தூத்துக்குடி. ஆமாம். இவர் எப்பமெல்லாம் சென்னை வராரோ அப்போ அவருக்கு நல்ல ஒரு இன்கம்மு, அப்பாயின்மெண்ட்டு, வருமானம், அதனால் அவர் சந்தோஷம் அடைகிறது, இதெல்லாம் வரும்.
ம்
இதே மாதிரி ஒவ்வொருத்தர் ஜாதத்துலேயும் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் அசுபதியிலேருந்து என்னணும், அதில் எத்தனாம் பாதத்தில் இருக்கிறாரு.
ம் ம்
அதே மாதிரி லக்னத்துக்கு 12 குடையவர் நின்ற நட்சத்திரம் அவர் எத்தனாம் பாதத்தில் இருக்கிறாரு அசுபதியிலேருந்து, இதை ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கி அதில் எத்தனை 108 வருதோ அத்தனையும் வகுத்துட்டு மிச்சம் வரக்கூடிய எண்ணெய் அசுபதி நட்சத்திரத்திலேருந்து, ஏன்னா இவருக்கு இப்படி வருது, மற்றவங்களுக்கு எங்கேனாலும் வரலாம்.
ம் ம்
அந்த அசுபதி நட்சத்திரத்திலிருந்து மீதி வர்ற எண்ணு எங்கே போய் முடியுதோ அதுதான் அவருக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நட்சத்திரம், சந்தோஷம் தரக்கூடிய ராசி. இந்த ஜாதகருக்கு ரிஷபம்தான் சந்தோஷ ராசி. அங்கே இருக்கிற ரோஹிணி நட்சத்திரம் தான் சந்தோஷ நட்சத்திரம். சரி, இப்போ ரோஹிணியை ஆக்டிவேஷன் பண்ணுறது எப்படி? ரோஹிணியில் பிறந்தது யாருமா? கிருஷ்ணர்.
ம்
அப்போது ஒன்றாம் பாதங்கிறது ஒரு ஸ்டாருங்கிறது 24 ஹவர்ஸு, 4 பாதம்தான் ஒரு ஸ்டார்.
ம் ம்
அப்போ ஒரு பாதம்னா 6 மணி நேரம் ஆச்சா?
6. ம்
இந்த 6 மணி நேரம் மாதம் மாதம் வரும். சந்திரன் வந்து கிராஸ் பண்ணுவார் ரோஹிணி 1ல்.
ம் ம்
இந்த 6 மணி நேரம் அவர் என்ன செய்யணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு கிருஷ்ணன் கோயிலில் போய் அன்னைக்கு மட்டும் மௌனம் விரதம், அந்த நேரத்தில் எதுவும் சாப்பிடக்கூடாது. வாய்க்குள்ளே என்ன சொல்லணும்னா ஹரே ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண, அந்த கிருஷ்ணங்கிற வார்த்தை வந்து அவருடைய மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். என்னடா இது மந்த்லியில் ஒரு 6 மணி நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமேனு நினச்சா அந்த 29 நாள் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார். ஏன்னா அவருக்கு கூடிய ஆக்டிவேஷன் தெய்வம் யார்? ரோஹிணியில் பிறந்தது யார்? கிருஷ்ணர்.
கிருஷ்ணன்.
அப்போ கிருஷ்ணரை கும்பிடணும். அப்போ அந்த கிருஷ்ணருக்கு உண்டான அப்போ ரோஹிணி நட்சத்திரத்துக்கு உண்டான பழங்கள், உணவு, ஏன்னா இது அதிர்ஷ்டத்துக்குரியது தானே, யாரும் கொடுக்க வேண்டாம், இவரே சாப்பிட்லாம்.
ம் ம் இப்போ அந்த பர்டிகுலரா நீங்க சொல்ற அந்த 6 மணி நேரம் மட்டும் கிருஷ்ணரை வந்து நினைச்சு பிரார்த்தனை பண்ணா போதும்.
ஆமாம், இல்லை அந்த நேரத்தில் பண்ணுறது கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது 6000 மணி நேரத்துக்கு சமம்.
ம் ஓ.
மற்ற நேரங்களில் அவர் இது பண்ணுறதை விட சந்தோஷத்துக்குரிய நேரத்தில் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியே யாருன்னா சந்திரன்.
ம்
ரோஹிணிக்கு உரியவர் யார்? சந்திரன். அவர் அந்த இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு, அப்படியே ட்ராவல் ஆகுறாரு.
ம்
இங்கே ட்ராவல் ஆகிற ஒரே கிரகம் யாருன்னா சந்திரன் தான்.
ஓகே.
இப்போ பூரம் ஓடிக்கிட்டு இருக்கு, அடுத்து உத்தரம் வரும், இங்கே வந்துடுவார்.
ஓகே.
அதுக்கடுத்து விசாகம் வரும், இங்கே வந்துடுவார். அப்போ ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது யார்? சந்திரன் தான். அப்போ இந்த ஜாதகருக்கு ரோஹிணியாக வருது, ரோஹிணிக்கு அதிபதியே இவர் தான். அப்போ ட்ராவல் ஆவார் இல்லையா? அப்போ ஆகும்போது நம்ம அந்த தெய்வங்களை கட்டியாக பிடிச்சிக்கணும். சரி சார், அந்த கோயிலில் எனக்கு தெய்வம் இல்லை அப்படின்னா அதுக்குண்டான விசேஷ மந்திரங்கள் இப்போ யூடியூப்பில் நிறைய இருக்குது.
ம்.
நம்ம நெட்டில் போனோம்னா சர்ச் பண்ணி அதை சொல்லலாம். சரி சார், அதுவும் முடியல, வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்குண்டான பிளேஸுக்கு போகலாம். அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்குன்னு குறிப்பிட்ட இடம் இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்துக்கு தயிர் சாதம், ரோகிணி நட்சத்திரம், அது நம்ம சாப்பிடலாம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி அதுக்குண்டான பழங்கள் சாப்பிட்றது, அதுக்குண்டான உணவு எடுத்துக்கிறது, அதுக்குண்டான விருட்சங்களுக்கு தண்ணி ஊற்றுறது.
ஆ.
இதை நம்ம குறிப்பிட்டு இந்த ராசி இந்த நட்சத்திரம் இதை வந்து நம்ம இயக்கிக்கிட்டே இருக்கணும். அதான் சொன்னோம் இல்லையா, ரிஷபராசி சென்னையை குறிக்கக்கூடிய இடம். 12 கட்டத்துக்குமே ஒவ்வொரு ஊர் இருக்குது.
ம்.
அப்போ இதில் இந்த ஜாதகருக்கு ரிஷபம் வந்துருச்சு. எல்லா ஜாதகருக்குமே ரிஷபம் வராது. ஒவ்வொருத்தருடைய லக்னாதிபதியும் ஒவ்வொரு பாதத்தில் நிற்பாங்க, அதுக்கு தக்கன மாறும்.
அந்த லக்னத்தை பொறுத்து மாறும்.
ஆனால் அந்த ஊரை பெசிஃபிக்காக எடுத்து அதில் நம்ம தொடர்பில் இருக்கணும்.
ம். ம்.
அங்கே போகிறது, அந்த உணவை சாப்பிட்றது, அந்த ரோகிணிக்கு உண்டான தெய்வங்களை வணங்குறது, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, இவர் வந்து என்ன செய்வார்னா, டே ஒர்க் பண்ணது போண்டா, கொஞ்சம் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறா, சந்தோஷமா இரு அப்படிங்கிற அந்த கவனத்தை ஈர்ப்பு கொடுத்துருவாரு.
ம். ம்.
அப்போ இவர் தான் இல்லை, உலகத்தில் பிறந்த எல்லாருமே வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பிறக்கப்படுறோம். ஆனால் இந்த ட்ராவலை நம்ம கடக்கணும்னா சந்தோஷம் வேணும். ஏன் வேணும்னு கேட்டிங்கன்னா, 3 மணி நேரம் சினிமா பார்க்குறதுக்கு ஒரு 1 மணி நேரம் காமெடி இருந்தால் தான் அந்த படம் வந்து போர் அடிக்காமல் போகுது.
ம். ம்.
காமெடியே இல்லைன்னா ஐயோ நல்லாவே இல்லை அப்படின்றோம். அப்போ நம்ம லைஃபுக்கு சந்தோஷம் தேவை. அப்போ உங்களுடைய சந்தோஷத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் ராசி இந்த ஜாதகருக்கு, நான் எழுதியிருக்கிற ஜாதகருக்கு ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம்.
ம்.
இதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் மீண்டும் பதிவு பண்ணுறேன். உங்கள் லக்னத்துக்கு லக்னாதிபதி அசுபதியிலேருந்து எத்தனாம் பாதத்தில் இருக்கான்னு குறித்து வச்சுக்கோங்க. 1, உங்கள் லக்னத்துக்கு 12ஆம் இடத்த அதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு குறித்து வச்சுக்கோங்க. 2, இந்த ரெண்டையும் பெருக்குங்க. அதான் சொன்னேன், இவரும் 11, அவரும் 12 கூடையவரும் இவரே வர்றாரு. 11 11 இன்ட்டு 121 வந்தது. அப்போ 121 வந்து 108 எடுத்துட்டோம், மிச்சம் 13 வந்தது. இந்த 13 அசுபதி நட்சத்திரத்துலேருந்து என்னென்னா ரோஹிணி 1 வந்தது. இதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி எங்கே வேணாலும் நிற்கலாம், அந்த 12 கூடையவர் என்ன பாதத்தில் நிற்கலாம். அதை ரெண்டையும் கூட்டுங்க. கூட்டி எத்தனை 108 வருதோ அத்தனையும் வகுத்துருங்க.
கரெக்ட்.
மிச்சம் வரக்கூடிய என்ன அசுபதியிலிருந்து எங்கே முடியுதுன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரம் தான் சார் உங்களுடைய சந்தோஷமான நட்சத்திரம், சந்தோஷ ராசி. அப்போ இதை லைஃப்பில் கட்டியாக பிடிச்சிங்க. நீங்கள் அங்கே போகணும் இங்கே போகணும் அவ்வளோ செலவு பண்ணணும் இப்படி செலவு பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அந்த ரோகிணி நட்சத்திரம் அதுக்கு உண்டான தெய்வங்களை வணங்குங்க. அதுக்கு இப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்குரியவர் இவருக்கு யார் அப்படின்னா சந்திரனாக வர்றாரு. இப்போ சந்திரனா யார்? அம்மா. அப்போ இவர் கோயிலுக்குள்ள அலைய வேண்டாம். இவங்க அம்மா இருந்தாருன்னா டெய்லி அம்மா காலில் ப்ளஸ்ஸிங் பண்ணிட்டு, அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுமா அப்படின்னு அம்மாவை சந்தோஷப்படுத்த சந்தோஷப்படுத்த ஜாதகருக்கு சந்தோஷத்தில் அப்படியே மிதப்பார். அப்போ அந்த காரகங்களை எடுக்கலாம். கோயிலுக்கு தான் போகணும், நான் துவாரகா போய் கிருஷ்ணர் வழிபடுறோம், அதெல்லாம் வேணாம். நம்ம வசதிக்கு என்னவோ அதை நம்ம தொடர்ந்து இயக்கிக்கிட்டே இருக்கணும். சரி சார், அம்மா இல்லைல்ல, நான் என்ன சார் செய்ய அப்படின்னா, மந்த்லி ஒரு நாள் மூன்றாம் பிறைன்னு வரும். அதாவது அமாவாசையிலேருந்து வரக்கூடிய மூன்றாவது திதிக்கு பேர் மூன்றாம் பிறை. அந்த மூன்றாம் பிறை 6 to 6.30 வடிவத்தில் தெரியும். அப்போ நான் சொல்கிறது இந்த ஜாதகருக்கு, உங்களுக்கு ஏதோ வருதோ அப்போ இந்த ஜாதகர் என்ன பண்ணணும்னா, மூன்றாம் பிறையை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 108 முறை சொன்னார்னா அவர் இந்த சந்தோஷத்தை கொடுத்துருவார். அப்போ எப்படி எப்படி எல்லாமோ சிம்பிளாக நம்மளுடைய வசதிக்கு தக்கன இது பண்ணலாம். சந்திரன்னா என்னது? உணவு. சந்திரன்னா அது நீர். சார் இதில் என்னால் எதுவும் இல்லை சார், நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சந்திரன்னா அம்மான்னு சொல்லிட்டேன். அப்போ அம்மா வயசில் இருக்கிறவங்களுக்கு, இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு தான் சொல்லுவேன், எல்லாருக்கும் சொல்லலை. இவருக்கு அந்த சந்தோஷ நட்சத்திரம் ரோஹிணியாக வர்றதுனால, ரோஹிணின்னா சந்திரன். அப்போ சந்திரன்னா தாய் உள்ளம் கொண்டவங்க, தாய் வயசில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உணவு பொட்டலம் தண்ணி பாட்டிலோட வாங்கி கொடுத்தீங்கன்னா சந்தோஷம் வந்துடும். தாய்மார்களை தேடி பிடிச்சி அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னென்ன முடியுமோ உங்கள் வசதிக்கு தக்கன இதை இயக்க இயக்க இதுதான் சார் ஆக்டிவேஷன். வேறு அங்கே போகணும் இங்கே போகணும் இல்லை.
இப்போ இந்த கோவிலில் வழிபடணும், இந்த மாதிரி நம்ம அம்மா கோவிலில் நம்ம அம்மா வயசுல இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்றீங்க. இது வந்து ஒரு மாதத்துக்கு எத்தனை முறை பண்ணணும், அந்த மாதிரி எதுனா இருக்கா சார் ஸ்பெசிஃபிக்கா?
அப்படிலாம் கிடையாது. பெசிஃபிக்காக சந்திரன் இந்த ஜாதகருக்கு ரோஹிணி ஒன்று தான் சந்தோஷ நட்சத்திரம்னு சொன்னோம் இல்லையா?
ம் ம்
எப்போவுமே வந்து ஒரு பஞ்சாங்கத்தை பார்க்கக்கூடியவராக இருந்தால், இல்லை பஞ்சாங்கத்தை பார்க்க தெரியுதுன்னா கேலண்டரை பார்த்து rohini nakshatra எப்போ வருது அப்படின்னு சொல்லி முன்னாடியே குறித்து வச்சுக்கணும்.
ம் ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா rohini nakshatra பேசிக்காக எல்லா நட்சத்திரமே 24 ஹவர்ஸு.
ம்
இதில் ஃபஸ்ட்டு ஒன்றாம் பாதம் 6 மணி நேரம் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ம்
6 மணி நேரமும் நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். அதில் ஒரு 24 நிமிஷம் ஒரு நாளிகைன்னு பேர்.
ம் ம்
அந்த ஒரு நாளிகைனாலும் அவரை போய் மீட் பண்ணி, என்னால் முடிஞ்சது இதை செய்கிறேன், நீங்கள் சந்தோஷமாக வைங்க, எவ்வளோ இடர் இருந்தாலும் சரி அதை தாங்கக்கூடிய சக்தியை கொடுங்க. எந்த தெய்வமும் வந்து உடனே வந்து இது பண்ணிடாது. கிரகங்கள் வந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ண வருதுன்னா நம்ம அதுலேருந்து பயந்தோம்னா நம்மளை விரட்டிக்கிட்டே இருக்கும். ஐயா நீ வந்துட்டியா வா, ஆனால் நீ செய்யக்கூடியதெல்லாம் எனக்கு தாங்கிக்கூடிய சக்தியை கொடு அப்படின்னோம்னா அது ஓ இவன் ரெடியாக தான் இருக்கான், சரி இவனை கொஞ்சம் பார்த்து செய்வோம் அப்படின்னு கொஞ்சம் மன்னிச்சு விட்ருவோம். இதுதான் அதை ஃபாலோ. அப்போ இதே மாதிரி அன்பர்களே, இதில் ஒரு கேள்வி வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி கூட்டும் போது யாருக்காவது 0 வரும், கூட்டினா 0 வரும். அப்போ அவங்க நினைப்பாங்க, என்னது இது இவ்வளோ சொன்னார், 0 வந்துட்டு எப்படி நாங்கள் எடுக்கிறதுன்னு. பாருங்கள், அசுபதி நட்சத்திரத்திலேருந்து 108வது நட்சத்திரம் ரேவதி 4.
ம்
ஒரு நபருக்கு லக்னாதிபதி நின்ற பாதத்தை குறித்து வச்சுக்கிறாரு, அவருக்கு 12 கூடையவர் நின்ற பாதத்தை குறித்து வச்சுக்கிறாரு, பெருக்கிறாரு, 108 எடுக்கிறாரு. சிலவங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாருக்கும் வராது, 0 வரும். ஏன்னா கணக்கு எப்படினாலும் வரும் இல்லையா? அப்படி 0 வரும்போது அவருக்கு ஒரு குழப்பம் வரும், எங்கேருந்து சார் கூட்டுறது, எப்படி சார் எடுக்கிறதுன்னு. அப்படி 0 யாருக்கு வருதோ அந்த நபர்கள் என்ன பண்ணணும்னா, அசுபதி நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரம், இதிலிருந்து 108ஓட முடிஞ்சுது.
ம்
அப்போ 108வது பாதம் எது? ரேவதி 4 தான் 108வது பாதம். அந்த 0 வரக்கூடியவங்க அசுபதியிலேருந்து ரேவதி நட்சத்திரம் 108வது வருது இல்லையா? அப்போ ரேவதி 4ஆம் பாதம் தான் அவங்களுக்கு சந்தோஷ நட்சத்திரம். மீன ராசி தான் சந்தோஷ ராசி. சரி, இந்த மீனத்துக்கு உண்டான பிளேஸ் இது மதுரை. மீன ராசி அப்படின்னா மதுரை. அப்போ எப்பமெல்லாம் இவர் வந்து நீங்கள் மதுரை அப்படின்னா மதுரைக்கு போய் அங்கே உள்ள கோயிலில் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிடணும். மீனாட்சி அம்மன் அங்கே போயிட்டு அப்படியே அவங்கள வணங்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிங்கன்னா அந்த எனர்ஜி உங்களுக்கு பாஸ் ஆகிரும். அவ்வளோதான்.
எனக்கு ஒரு இன்னொரு சந்தேகம்.
ம்
இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, நம்ம முதல்ல பார்த்த இவங்களுக்கு வந்து சென்னையில வரும்போதெல்லாம் அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வரும், பணம் வரும், வாய்ப்புகள் வரும்னு.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி இப்போ வந்து மதுரைன்னு சொல்றீங்க. இப்போ ஒருவேளை அந்த பர்சன் வந்து மதுரையிலேயே பிறந்திருக்காரு அப்படின்னா அப்போ எப்படி அது ஆக்டிவேட் ஆகுறது?
ம் சூப்பர். மீனாட்சி அம்மனை அந்த ரேவதி 4ஆம் பாதத்தில் 6 மணி நேரம் கிராஸ் பண்ணுவார் இல்லையா?
ஆ ஓகே.
6 ஹவர் இருக்குது.
ம்.
6 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம ரெடி ஆகிட்டு
ஓகே.
உள்ளே போய் அம்பாவுக்கு ஒரு மாலை, எங்கே போனாலும் சரி, எந்த தெய்வத்துக்கு போனாலும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். ம்.
தயவுசெய்து அன்பர்களே, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணி காசிக்கு போகிறீங்க, ராமேஸ்வரத்துக்கு போகிறீங்க, ஒரு தெய்வத்தோட குயிக்காக அதை இதை வாங்கணும் அப்படின்னா புத்தாடை உடுத்திக்கணும்.
ஓ.
குளித்து புத்தாடை உடுத்தி ஒரு மாலை, மாலைன்னா சதய நட்சத்திரம்.
ம்.
நீங்கள் மாலையை போட்டோடனே அவங்க குளிந்துருவாங்க. சரி, அப்போ உங்கள் கோரிக்கையை வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க. அப்போ யாருனாலும் பாருங்கள், சந்தோஷ ராசி நான் சொன்ன ஃபார்முலாவில் பாருங்கள். சிலவங்களுக்கு மோஸ்ட்லி 0 வரும், அவங்க குழம்ப வேண்டாம். அந்த 0 வர்றவங்க அசுபதியை முதல் நட்சத்திரமாக எடுத்து 108வது பாதம், ரேவதி 4வது பாதம். அப்போ அந்த 0 யாருக்கு வருதோ அவங்களுக்கு ரேவதி 4ஆம் பாதம் தான் அதிர்ஷ்ட நட்சத்திரம். மீன ராசி தான் அதிர்ஷ்ட ராசி. அப்போ மீன ராசிக்கு பிளேஸ் எது? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மதுரை ஃபுல்லாகவே மீனராசி தான். நான் எதுக்கு கோயிலை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கோயிலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க முடியுதா உங்களுக்குள்ளே ஒரு தூய்மை வந்துடும். குளிக்கணும், டெஸ்ட் பண்ணணும், சாமிகிட்ட இது பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு இது பண்ணக்கூடாது. அப்போ அந்த 6 மணி நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க, அதை இது பண்ணுங்கள். இந்த ரேவதி 4ஆம் பாதமாக வர்றவங்க அதுக்குண்டான விருட்சம், ஏன்னா 4ஆம் பாதத்துக்கு ஒரு விருட்சம் இருக்கும், அதுக்கு தண்ணி ஊற்றுங்க. அது மாதிரி அது உணவு சாப்பிடுங்க, அதுக்குண்டான உணவை தானம் பண்ணுங்க.
இப்போ இவங்களுக்கு உகந்த உணவு எது சார்?
இப்போ சொல்லுவோம். அதாவது இந்த ரேவதி 4ஆம் பாதம் அப்படின்னா, ரேவதி அப்படின்னா என்னது அப்படின்னா புதனோட நட்சத்திரமா.
ம். ம்.
புதன்னா என்ன? 5 வயது கீழே உள்ள குழந்தைகள்.
ஓ.
அப்போ இவர் வந்து அந்த 6 மணி நேரம் ட்ராவல் ஆகும் இல்லையா, ரேவதி நாலாவது பாதம், அதில் ட்ராவல் ஆகும்போது 5 வயது குழந்தைகளுக்கு 5 ஸ்டார் சாக்லேட்.
ம்.
ஏன்னா கோயில் உடனே அமையுமா, மதுரைக்கு உடனே போக முடியுமா? ஒரு சிலர் ஒரு நிர்பந்தத்தில் இருப்பாங்க, எங்கள் ஆஃபீஸில் இருக்கணும் அப்படின்னு, அங்கெல்லாம் டக்குன்னு போக முடியாது.
ம்.
அப்போ அந்த காரகத்துவத்தை எடுத்து நம்ம செயல்படலாம். அன்னைக்கு அந்த 6 மணி நேரம் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது ஏதாவது அரவணைகள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ, நீங்கள் பிரியாணி சாப்பிட்டா அவங்களுக்கு பிரியாணி, நீங்கள் தயிர் சாதம் சாப்பிட்டா நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அவங்க உங்கள் கூட உட்கார வச்சு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து சந்தோஷமாக அவங்க என்ன கேட்க போகிறாங்க, ஒரு 10 ரூபா கேட்பாங்க, அவங்களால முடிஞ்ச ஒரு தட்சணை கொடுத்து அவங்களோட ப்ளஸ்ஸிங் வாங்கிடுங்க. புதனே ப்ளஸ்ஸிங் பண்ண மாதிரி சந்தோஷம் உங்களுக்கு ட்ராவல் ஆயிரும். இல்லையா குழந்தைகள் பாருங்கள், 5 வயது கீழே உள்ள குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு, ஏன்னா புதன்னா எழுத்து வித்தை, அப்போ நோட்டு புக்கு, அதோட ஒரு சாக்லேட்டு, 5 ஸ்டார் சாக்லேட்டு, அப்போ இதெல்லாம் கொடுக்கலாம். இப்படி நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. இப்படி எந்த ராசியில் அவங்களுக்கு ராசியாக வந்தாலும் இல்லை நட்சத்திரமாக வந்தாலும் அந்த ராசிக்கு உண்டான ஊர், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம், அதுக்கு உண்டான உணவு, அந்த காரகங்கள். இப்போ புதன் சொன்னேன், ரேவதி 4, இதுக்கு உண்டான காரகம் யாருன்னா மாமா. அப்போ மாமா வர்க்கத்தை இந்த ரேவதி 4ஆம் பாதம் யாருக்கு சந்தோஷ நட்சத்திரமாக வருதோ அவங்க மனசு புண்படாமல் இருந்தாலே போதும். ஏன்னா சிலவங்களுக்கு மாமானா பிடிக்காது, ஆனால் அந்த இதை நம்ம மாற்றிக்கணும். அப்போ அந்த நட்சத்திரத்தை பாருங்கள், இந்த ராசியை பாருங்கள், இனிமேல் சந்தோஷமாக இருங்க, மற்றவங்களையும் சந்தோஷப்படுங்க. ஒரு டைரக்டர் சொல்லுவார் அடிக்கடி, நடிகர் பாக்யராஜ் சார் சொல்லுவார், சந்தோஷத்திலே பெரியது பெரிய சந்தோஷம் மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது உங்கள் கூட இருக்கவங்களும் சந்தோஷமாக இருந்துருவாங்க. என்ன சார் வாழ்க்கை, எவ்வளோ நாள் வாழ போகிறோம், இருக்கிறவர் சந்தோஷமாக இருக்குமே. இந்த வாய்ப்பை கொடுத்த ஆதன் மீடியா சேனலுக்கு மிக்க நன்றி.
இது வரைக்கும் உங்களோட நேரத்தை வந்து எங்களுக்காக செலவழிச்சு எந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி மகிழ்ச்சியை பார்க்கணும் அப்படின்றத அழகா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.